நீங்கள் சொல்லுகிறதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்கிறதுனால தான் நம்முடைய இலங்கை பிள்ளைகள் ஓம் என்று சொல்வார். பிறகு ஓம் என்கிறது ஆம் என்று ஆனது. நாம் இரண்டு முறை சொல்லி அது ஆமாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். அமம் என்கிறது சமம் என்றாகும், அந்தி என்கிறது சந்தி என்றாகும், அமர் என்கிறது போர், அமர் என்கிறது சமர் என்றாகும், அமயம் என்கிறது பொருத்தம், அமைதல் என்கிறது பொருந்துதல், அமயம் என்கிறது சமயம் என்றாகும். அதுபோல் செக்கு என்கிறது செக் என்றானது, பிறகு செக்ஸ் என்றானது. அதுக்கு பாலியல் என்று மொழிபெயர்த்ததெல்லாம் அறிவு, நுட்பமான அறிவு அது. உங்கள் யாவருக்கும் என்னுடைய உளங்கனிந்த நன்றி கலந்த வணக்கத்தை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு உண்மையாகவே நெஞ்சமெல்லாம் பூரிக்கிறது. இதனை நான் பயன்படுத்தி கொண்டாக வேண்டும். ஏனென்றால் அடிப்படையான ஒரு பயன் விளைவுக்கான மனத்தோடு நீங்கள் எல்லாரும் அமர்ந்திருக்கிறீர்கள். மற்ற வகுப்புகள் கேட்பதும் மற்ற பாடங்களை படிப்பதும் என்பதும் வேறு. ஆனால் இது நம்முடைய உயிருக்கு ஊட்டம் விளைக்கக்கூடிய, இந்த மண்ணுக்கு நலம் விளைக்கக்கூடிய, இந்த இனத்துக்கு பயன் விளைக்கக்கூடிய ஒரு செயலில் நாம் முன்னிற்கிறோம். நம்முடைய மொழி மிக எளிதான மொழி இல்லை. இதனுடைய வியப்புகளை 1971 நின்று நீங்களெல்லாம் காற்றிலும் கருவிலும் தாயினுடைய கருவிலும் இல்லாத பொழுதேயே நான் இந்த பணியை தொடங்கினேன். இதை தவிர வேறு எதையும் நான் செய்யவில்லை. எனவே சொல்ல வேண்டிய செய்திகள் என்கிறவை ஏராளமாக இருக்கின்றன. ஏராளம் என்கிறது கூட தமிழ் இல்லை, பாவாணர் தமிழ் என்பார். அளம் என்கிறது உப்பு, அலம் என்கிற உப்பு, அதனால தான் உப்பளம் என்று அது சொல்லப்படுகிறது. அந்த இடம் இரண்டும் ஒரே சொல்தான். இந்த அல் என்கிறது தான் எஸ் சேர்த்து பெரும்பாலும் மேலை ஆரிய மொழிகளிலே, ஆங்கிலம் போன்ற மொழிகளிலே, ஜெர்மன் போன்ற மொழிகளிலே, நார்வேஜியன் போன்ற மொழிகளிலே எஸ் என்கிற ஒலி இயல்பாக சொற்களோடு புணர்ந்து வேறொரு சொல்லாக நம்முடைய சொல் அங்கே போய் கிடக்கும். உங்களுக்கு சொன்னால் வியப்பாக இருக்கும். பொட்டு என்றால் ஒரு புள்ளி என்று பொருள். அந்த பொட்டில் அடித்தான், பொட்டு என்பது புள்ளின்னு பொருள். ஒரு எஸ் சேர்த்து ஸ்பாட்டுன்னா நமக்கு விளங்காது. பரத்து பர பரவு ஸ்ப்ரெட்டுன்னா நமக்கு விளங்காது. பரவு என்கிறது ஸ்ப்ரேன்னா நமக்கு விளங்காது. பஞ்சு என்ற எஸ் சேர்த்து ஸ்பாஞ்சுன்னா நமக்கு தெரியாது. ஸ்பாஞ்சு தனமான கை என்றெல்லாம் முண்டங்கள் எழுதுகிறார்கள்.
அந்த சொற்களில் இந்த எஸ் சேர்க்கிறது என்கிற வழக்கத்தில் மெது என்ற எஸ் சேர்த்து ஸ்மூத்துன்னா நமக்கு விளங்காது. மல் என்கிறது மனத்தை குறிக்கிற சிறப்பு சொல், அதற்கு எவ்வளோ செய்திகள் இருக்கின்றன. மல், மல்லி, மல்லிகை, மல்லியை, மல்லிகை என்று வந்ததும் இருக்கிற மலர்களிலேயே மணமுள்ள பெரிய மலர், அந்த மிக மிக மணமுள்ள மலர் என்கிற பொருளில்தான் மல்லி என்று வந்தது. நீங்கள் அதை விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் நமக்கு கொரியண்டர் என்று வந்திருக்கிறது, கொத்து மல்லி என்று சொல்வது அந்த மணத்துக்காகத்தான். மல் என்கிறது கூட எஸ் சேர்த்து ஸ்மெல் என்று நமக்கு விளங்காது, என்னவோ போல இருக்கும். எனவே தான் நீங்கள் ஆங்கில அகராதிகள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தால், மேலை அகராதிகள் எடுத்து பார்த்தால் அந்த எஸ் என்கிற எழுத்துக்குரிய அந்த அளவு பருப்பமாக இருக்கும். எல்லா எழுத்துக்களும் ஒரு அளவு இருக்கும், எஸ் என்கிற எழுத்துக்கு வருகிறது. ஏனென்றால் எது எடுத்தாலும் இந்த தெலுங்குல லூ டூ சேர்க்கிறது போல எஸ் சேர்த்து சேர்த்து இது பெரிய வியப்புக்குரியது. இந்த மொழி நம்முடைய சொற்களை எடுத்துக்கொள்ளுகிற அந்த மேலை ஆரிய மொழிகளில் பெரிய வியப்பு அந்த சகரப்பேறு. இதில் கடந்து என்ற ஒரு 2000 ஆண்டு கால அளவில் நம்முடைய மொழியிலே 27 மொழிகள் கலந்தன. பிராமணியம் சூழ்ச்சியாக சமஸ்கிருதம் என்கிறது ஒரு மொழியே இல்லை. ஆனால் அது ஒரு பெரிய ஈடிணை இல்லாத ஒரு தேவ மொழி என்பதாக நம்மிடம் படம் காட்டப்பட்டிருக்கிறது. படம் காட்டுவது என்கிறது ஃபில்ம் காட்டுறது, அதில் ஒன்றும் இல்லை. கரு என்கிற சொல் நம்மிடம் வினைக்குரிய ஒரு மூலம். கருவி என்றால் வினை உருவாக்குவதற்குரிய ஒரு மூலப்பொருள், துணை பொருளுக்கு கருவின்னு பேர். கருமம் என்பது வினை. இந்த கரு என்கிறது அங்கே கிரு என்று மேலை ஆரியத்தில், லத்தீனத்தில், கிரேக்கத்தில் கிடக்கிறது. கிருத என்று சொன்னால் செய்யப்பட்டதுன்னு பொருள். கிருத செய்யப்பட்டது. பிராகிருத இங்கே வந்த பிறகு பிராமணர்கள் முதல் முதலாக செய்து கொண்ட மொழி பிராகிருதம். எல்லா இந்தியா முழுமைக்கும் இருந்த பல்வேறு வகையான வட்டார வழக்குகளை நின்று எடுத்து போட்டு பிராகிருதம்னா முந்தி செய்யப்பட்டது. சம் என்ற கலப்புன்னு பொருள். இப்போ உம் என்கிறது சேர்க்கை, உம் என்கிறது இப்போ பேசுகிற பொழுதே உம் என்று சொன்னால் என்ன பொருள் என்றால் போதுங்க, நான் எடுத்து அங்கே வைக்கணும்.
நீங்கள் சொல்கிற செய்தியோடு நான் தொடர்பு கொள்கிறேன், சேர்கிறேன் என்கிறதுக்கு தான் ம். ஒவ்வொரு தமிழ் இருக்கிற ஒவ்வொரு அசைவுக்கும் பொருள் உண்டு. உம் சேர்க்கை, ஊம் சேர்க்கை. ஊமை, வாய் பேச முடியாது, வாய் இதழ் மட்டும் பொருந்தி இருக்கிறபடியான ஆளுக்கு ஒலி மட்டும் வரும், கருத்து விளங்காது, பொருள் விளங்காது, சொல் விளங்காது. ஊமை. ஊம், ஊம் என்றா ஏற்றுக்கொள்வது. ரெண்டு தடவை ஒரு சொல்ல சொன்னால் எதிர்மறையாகும். ஊம் ஊம் என்றா ஊஹூம் இல்லைன்னு பொருள். ஊன் சொல்றியா மாமா, உக்கும் ஊக்கும் சொல்றியா மாமான்னு சொல்கிறாளே, அது ஊன்னு ரெண்டு தடவை சொன்னால் இல்லை. ஆனால் மூணு தடவை சொன்னால் வரும். மூன்று தடவை ஒரு ஒலிப்பை சொன்னால் இல்லை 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 அப்படின்னு சொல்லும்போது இருக்கிறதுன்னு பொருள். இல்லை இல்லைன்னா அது அழுத்தமாக மட்டும் இருக்கும். சரி, எதிர்மறையை குறிக்கும். இந்த உம் என்கிற சொற்கள் சேர்க்கையில் தான் ஓம், நீங்கள் சொல்கிறதோடு நான் ஒத்துக்கொள்ளுகிறேன், இசைகிறேன், பொருந்துகிறேன் என்கிறதுல உம் என்கிறது போல, உனக்கு என்றால் உனக்குன்னு ஆகிறது போல், உலகம் என்றால் உலகம்னு ஆகிறது போல், ஊம் என்கிறது ஓம் என்று ஆகும். எனவே நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்கிறதுனால தான் நம்முடைய இலங்கை பிள்ளைகள் ஓம் என்று சொல்வார்கள். ஓம். பிறகு ஓம் என்கிறது ஆம் என்று ஆனது. நாம் இரண்டு முறை சொல்லி அது ஆமாம் போட்டு கொண்டிருக்கிறோம். இதில் அம் என்கிறது சேர்க்கை. இப்போ புளி இருக்கிறது, பழம் இருக்கிறது, இரண்டையும் சேர்ப்பதற்காக இருக்கிற இணைப்பு இடைச்சொல், கனெக்டிவ் பார்ட்டிகள். அது புளி அம் பழம், புளியம்பழம், புளி அங்கிளை, புளி அம் கிளை, அந்த சேர்க்கைக்காக இருக்கிறது. சரி, இது இன்னும் சுருங்கி ஆ மட்டும் நிற்கும். அம் என்கிறது ஆ மட்டும் நிற்கிறது. வண்ணார் பேட்டை, வண்ணாரப்பேட்டைன்னு அந்த ஆனா வருகிறதே, அந்த இரண்டையும் இணைக்கிற அம் தான் அதுக்குள்ளால ஒடுங்கி ஆனாவா நிற்கிறது. சரி, இந்த அம் என்கிறது சேர்க்கை, பிறகு சம் என்று ஆகிறது. அமம் என்கிறது சமம் என்றாகும், அந்தி என்கிறது சந்தி என்றாகும், அமர் என்கிறது போர், அமர் என்கிறது சமர் என்றாகும், அமயம் என்கிறது பொருத்தம், அமைதல் என்கிறது பொருந்துதல், அமயம் என்கிறது சமயம் என்றாகும். இந்த சகரப்பேறு பெறுகிற நிலையில் சம் என்கிறது இந்த கூடுதல் கருத்தை தான் சம் என்கிறது சேர்க்கை என்று பொருளானது. ஆங்கிலத்தில் இருக்கிற லத்தீன வழியாக வந்த சம் என்று SUM போடுறதும், சம் சமம் என்று வருகிறதுக்கான சேம் என்றானதும், அது சிமி என்று தெரிகிறதும், சிமிலி என்று தெரிகிறதும், சிமிலிட்யூட் என்ற அதுபோல் ஆகிறதும், சம் என்கிறது சேர்க்கை, இணையானது என்கிற பொருள் தான் செம் என்று ஆகும். செங்காய் என்ன காயும் இல்லை பழமும் இல்லை.
கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்திற் செம்பாகம் என்று பெரிது. நான் எல்லாரும் நீங்கள் வளர்ந்த பிள்ளைகள், பதம் நிறைந்த பிள்ளைகள், உணர்வு விளங்கிய பிள்ளைகள் என்பதற்காக நான் எதையும் மறைக்க நான் விரும்பவில்லை. செம்பாகம் என்றால் சரிசமம் என்று பொருள். அந்த பெண் பார்க்கிறது, அந்த கண்ணாலே களவு கொள்கிறது, களவு கொள்வது போல பார்க்கிற பார்வை, அதுவும் சின்னதாக குறுக்கி கொண்டு பார்க்கிற பார்வை, சிறு நோக்கம். கண் களவு. திருவள்ளுவர் மிகப்பெரிய நுட்பமான அறிஞர் இந்த பாலியல்லே. அது காமத்து பால் என்பது, காமத்துனா காமன்னா ஒன்றுமில்லை. அதை வந்து நம்முடைய இனம் எப்படிப்பட்ட இனம் என்கிறதுக்கு ஒரு சான்று thirukural இல் இருக்கிற 25 அதிகாரங்களில் இருக்கிற 250 குறட்பாக்களையும் தாயின் மடியில் படுத்துக்கொண்டு தாயும் பிள்ளையும் பேசிக்கொள்ளலாம், மகனும் பேசிக்கொள்ளலாம். இரண்டு பேரும் ஒன்றிணைகிற அந்த இணை விளைச்சி என்கிற அந்த புணர்ச்சியை கூட தோள் மேல் துயில் மென்றோள் துயில்னு சொல்லுகிறபடி பண்பாட்டாளன் நம்முடைய தமிழன். தோள் மேலே தூங்குறது, மென்மையான தோள் மேலே தூங்குறது, அதுக்கு மேலே போக மாட்டோம். அழகு அதெல்லாம். அதில் கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் என்று பெரிது. காமத்தில் அது பாதி, சரியான பாதி இல்லை, அதை விட பெருசு அந்த பார்வை அப்படிப்பட்டது என்று சொல்வார். அதுக்காக சொன்னேன் செம்பாகம், செங்காய். செம் என்கிறது பாதி, செமி என்ற பாதி என்கிறது நமக்கு லத்தீனத்தில் கிரேக்கத்தில் விளங்குகிறதே, அது நாம் கொடுத்த கொடை. நான் ஏறத்தாழ ஒரு 70-80,000 செய்திகளை இந்த வகையில் சொல்ல முடியும். 50 ஆண்டு காலம் இந்த வேலையை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். செமி என்கிறது இன்னும் சுருங்கி ஹெமி என்று ஆகும், பாதின்னு பொருள். செப்த சப்த எடுத்து தூக்கி கொண்டு வந்தான். செப்த என்கிறது ஹெப்த என்ன உங்களுக்கு தெரியாது. செகு என்கிற வடிவத்தினின்று செகு என்றால் வெட்டுறதுன்னு பொருள், வெட்டுவதுன்னு பொருள். ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று வெட்டி. இந்த செகு என்கிறது செகார் டு கட்டுன்னு பொருள், செக்மெண்ட் என்ற பிரிவுன்னு பொருள், செக்ஷன் என்ற பிரிவுன்னு பொருள். செக் என்கிறது பிரிவு என்கிற பொருள் தான். இது பகு என்கிற சொல் பகல் என்கிறது பால் என்றானது போல, இது ஆண்பால், இது பெண்பால், இது இந்த பகுதி இந்த பகுதி. அதுபோல் செகு என்கிறது தான் செக் என்றானது, பிறகு செக்ஸ் என்றானது. அதுக்கு பாலியல் என்று மொழிபெயர்த்ததெல்லாம் அறிவு, நுட்பமான அறிவு அது.